Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மூணு வகையான பருப்பு சேர்த்து முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நாலு டம்ளர் அரிசி, அரை அரைப்படி அரிசி ஊற வச்சு கழுவி ஊற வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நூறு கிராம் பாசிப்பருப்பு, அதே அளவு உளுத்தம்பருப்பு, அதே அளவு பொட்டுக்கடலை, மூணும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மூணையும் நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். வாங்க, இப்போ உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். இதை நல்ல வாசம் வர அளவுக்கு வருங்க. ரொம்ப தீயெல்லாம் விட்டுறாதீங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் முறுக்கு நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு கரெக்டாக பாருங்கள். இந்த அளவு செவந்தால் போதும், எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. அதுக்கு அடுத்து பாசிப்பருப்பு, அதே நூறு கிராம் தான். இதையும் நல்லா வருங்க, கை விடாமல் வருங்க. ஆனால் ஒரு பக்கம் செவந்து தீஞ்சிருச்சுன்னா முறுக்கு கலர் நல்லா இருக்காது. இந்த அளவு செவந்தால் போதும், எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ அடுத்து அதே கடாயில் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை ரொம்ப வறுக்க தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே வறுத்த இதனால கொஞ்சம் வாசம் வர அளவுக்கு வருங்க. அப்போ அது நல்லா இருக்கும். இந்த அளவு வறுத்தா போதும். இதையும் நம்ம அதோடு சேர்த்துப்போம். இப்போ நான் மூணு பருப்பும் அந்த அரிசியில் சேர்த்துருக்கேன். இதை நான் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஜலிச்சுக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் திப்பியெல்லாம் இருக்கும், அது வந்து அடைச்சிக்கும் நம்ம அச்சில் போடும்போது. அதுக்கோசரம் தான் ஜலிக்கிறது. இது மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதில் வந்து ஓமம், ஓமத்தை நல்லா கையில் தேய்ச்சி அப்படி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்து அதில் நான் சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து ஒரு மூணு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு போட்டால் நல்லாயிருக்கும், சேர்த்துக்கோங்க. அதில் நான் டால்டாவை காய்ச்சி வச்சுருக்கேன். டால்டா வந்து அப்படியே போட்டுட்டிங்க அப்படின்னாக்கா அதில் கட்டி கட்டியாக இருந்தால் அது முறுக்கு போடும்போது தெறிக்கும். அது கூட உப்பும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். நான் வந்து டால்டா காய்ச்சி ஊற்றிருக்கிறது கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால பார்த்து நிதானமாக கொஞ்சம் செய்யுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துப்போம் நம்ம. கொஞ்சம் கை சூடுபடாமல் தெ பெசருங்க.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டிட்டு அதில் இந்த மாவு பிசையறதுக்கு சுடு தண்ணி வச்சு தான் ஊற்றணும். சுடு தண்ணி நல்லா கொதி வரணும். அந்த அளவுக்கு சூடு பண்ணி ஊற்றினா தான் இந்த முறுக்குக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் இப்போ அதுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து கரண்டி வச்சு கிளக்கிக்கோங்க. ஏன்னா மாவு ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் கவனமாக பார்த்து ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு ஊற்றுங்க. இதில் ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா எண்ணெய் குடிக்கும் முறுக்கு. அதனால கரெக்டான அளவு பார்த்து ஊற்றி கிளறிக்கோங்க. எவ்வளோ தேவைன்னு பார்த்துக்கோங்க. நம்ம இடியாப்ப மாவு பிசைகிற அளவுக்கு இது பண்ணால் போதும். தண்ணி எதுவும் கூட ஊற்றிடாதீங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா இது பண்ணிட்டு இப்போ வந்து நம்மளால் கையில் சேர்த்து பிசைய முடியாது, அதனால கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுடுவோம். இப்போ நான் நல்ல மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். கையில் இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும் கையில் எடுத்து பார்க்கும்போது. இப்போ இதை நம்ம இந்த அச்சில் போட்டுப்போம். இப்போ ஜார்னியை வச்சு இந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க. ஏன்னா தட்டுலையோ அப்படி வச்சு போட்டோன்னா கை எண்ணெயில் பட்டுரும். நான் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் ஜார்னியில் எடுத்து அப்படி போடுங்க. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கையில் எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். மெல்லமாக பார்த்து பிழிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சம் கொஞ்சம் சிம்மில் வச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நாலு முறுக்கு இப்படி போட்டு போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவு உங்களுக்கு பெரிய கடாயாக இருந்தால் அதுக்கு தகுந்த அளவு போட்டுக்கோங்க. நான் நாலு முறுக்கு போடுற அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றி கரெக்டாக வச்சுருக்கேன். நாலு நாளாக போட்டு நான் எடுக்கிறேன். இப்போ இதை மெல்ல திருப்பிக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து திருப்பி விடுங்க. ஃபஸ்ட்டு போட்டனால அதை திருப்பியாச்சு. இதை கொஞ்சம் பொறுமையாக திருப்புங்க. இப்போ ஓரளவு நல்லா வெந்துருச்சு. அந்த சடசடப்பெல்லாம் அடங்கின அப்புறம் நீங்கள் முறுக்கு எடுத்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்தாலே போதும். இந்த முறுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மூணு பருப்பும் சேர்த்து நம்ம செய்கிறனால நல்ல டேஸ்ட் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. அப்போ நீங்கள் வேறு முறுக்கே செய்ய மாட்டீங்க. இந்த முறுக்கு தான் உங்களுக்கு பிடிக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள்.
இப்போ நல்லா கரெக்டாக பிழிஞ்சுக்கோங்க. இதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த எல்லாத்தையும் திருப்பி எடுத்துக்கோங்க. செவந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ எடுத்துப்போம். மற்ற முறுக்கெல்லாம் விட இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பண்ணி பாருங்க. இப்போ நமக்கு ஹெல்த்தியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. கண் நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.